Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் தங்கள் அனைவரையும் அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம அத்தியாயம் 15 நடுவானில் நடுக்கம் அதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கேட்கலாம். ஒவ்வொருவரும் அவர்கள் சித்தியை சாம்பினிகள் மீது பிரயோகம் செய்தனர். அது பலித்திடவே சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார்கள் அசுரர்கள். அன்று வரை அவர்களுள் சிலர் எவரிடத்திலும் அவரவர்களின் மந்திரத்தை பிரயோகம் செய்யாதிருந்தது இப்படி ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கத்தான் என்பது போல் இருந்தது. அதை கண்டதும் மந்திராசுரன், மதிநாகசுரா, நான் காண்பது கனவா இல்லை நிஜமா? நிஜமே மந்திரா, நிஜம்தான். மதி, இதை ஆசானிடம் உடனே தெரிவிக்க வேண்டும். இதோ ஒரு நொடியில் தெரிவித்து வந்து விடுகிறேன் என்று புறப்பட்ட மதிநாகசுரனை மந்திராசுரன் தடுத்து நிறுத்தி, மதி, எனக்கு ஒரு யோசனை. இப்போதுதான் நம்மவர்கள் அனைவராலும் அவரவர் சித்தியை அடுத்தவர் மீதும் பிரயோகம் செய்ய முடியும் என்பது தெரிந்துவிட்டதே. அதனால் அதை ஏன் நாம் நமக்குள்ளேயே செய்து பார்த்திடக்கூடாது? மந்திரா, நீ என்ன சொல்கிறாய் என்பது எனக்கு புரிகிறது. ஆனால் அது நம்மால் முடியாதென்று ஆசான் கூறியுள்ளாரே. மதி, அவர் கூடாதென்றுதான் கூறியுள்ளார், முடியாதென்று இல்லை. ஆமாம், ஆனால் இப்போது நாம் செய்து பார்த்தால் மீண்டும் அவர் கோபத்துக்கு உள்ளாகிவிட மாட்டோமா? ஒருவேளை நம்மால் நமக்குள்ளேயே சித்திகளை பிரயோகம் செய்ய முடிந்தால் முதலில் நல்ல திட்டத்தை வகுத்து அதை ஆசானிடம் சொல்லி, மேலும் நம் சித்திகளை நம்மவர்களுக்கு எதிராக ஒருபோதும் உபயோகிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி அளித்து அவரை சம்மதிக்கச் செய்வோம். அதுவும் சரிதான், அப்படியே செய்திடுவோம் என்று மதிநாகசுரன் கூறியதும் அனைவரையும் ஒன்று கூடச் சொன்னான் மந்திராசுரன். மந்திராசுரன் கூறியது போலவே அவனின் திட்டமும் பலித்தது. உடனே அனைவருமாக ரத்னாகர் சாகரை கடந்து செல்வதற்கான திட்டத்தை தீட்ட ஆரம்பித்தனர். ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக அவரவர்களுக்கு தோன்றிய எண்ணங்களை கூறலானார்கள். அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த மதிநாகசுரன் எழுந்து அனைவரையும் பார்த்து, உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் அனைவரின் பங்களிப்பும் எனக்கு ஒரு திட்டத்தை யூகிக்க ஏதுவாக இருந்தது. சரி, நீங்கள் உங்கள் சாம்பினிகளுடன் இருங்கள். நானும் மந்திராசுரனும் ஆசானை பார்த்து என் மனதில் உள்ள திட்டத்தை கூறிவிட்டு வருகிறேன் என்று அங்கிருந்து விடை பெற்றுச் சென்றான் மதிநாகசுரன். ஆசான் இருக்கும் இடத்திற்கு அந்த குகை வழியாக செல்லும் பொழுது மந்திராசுரனிடம் திட்டத்தை விளக்கினான் மதிநாகசுரன். அதை கேட்டதும் மந்திராசுரன், சபாஷ் மதி, சபாஷ், எனக்கென்னவோ ஆசானுக்கும் இந்த திட்டம் மிகவும் பிடிக்கும் என்றுதான் தோன்றுகிறது. பார்ப்போம் வா. வணக்கம் ஆசானே, நாங்கள் 2 நற்செய்திகளுடன் வந்துள்ளோம். 2 செய்திகள் என்று சொன்னாலே போதுமானது. அதை சொல்வதற்கு முன்னதாகவே நல்லதா கெட்டதா என்று முடிவெடுத்து விடக்கூடாது மந்திராசுரா.
சரி, என்ன அந்த இரண்டு செய்திகள்? எங்கே கூறு பார்ப்போம். முதல் விஷயம், நம்மவர்களால் அவர்களின் சித்திகளை அடுத்தவர் மீதும் பிரயோகம் செய்ய முடிகிறது. சரி, நல்லதுதான். அடுத்தது என்ன? வெளியே அனைவருமாக சாகரத்தை கடக்க வேண்டிய பல யுக்திகளைப் பற்றி கலந்துரையாடினோம். அதில் நம் மதிநாகசுரன் இந்த பூர்வாரச்சனாக்கர் சாகரை கடக்க ஒரு அருமையான திட்டத்தை தீட்டியுள்ளான். அதை கூறத்தான் வந்துள்ளோம் ஆசானே. அப்படியா மதிநாகசுரா? ஆம் ஆசானே. அப்படி என்ன திட்டம் தீட்டியுள்ளாய்? எங்கே சொல்லு கேட்போம் என்றார் ஆசான். உடனே மதிநாகசுரன், தாங்கள் சொன்ன எண்ணெய் சட்டி திட்டம் போலதான் ஆசானே. ஆனால் அதை நம்மவர்களின் சித்திகளைக் கொண்டு செய்யப் போகிறோம். நம் யாகம் யாழியும் மந்தாகிஷியும் அவர்களின் அனிமா சித்தியைக் கொண்டு அவர்கள் உட்பட அனைவரையும் சிறிய உருவமுடையவர்களாக மாற்றிடுவார்கள். நிறுத்து மதிநாகசுரா, அது எப்படி யாகம் யாழியும் மந்தாகிஷியும் அவர்களின் சித்தியை நம்மவர்கள் மீது பிரயோகம் செய்யலாம்? அதையும் முயற்சித்து பார்த்து விட்டோம் ஆசானே. செய்யக்கூடாதென்றல்லவா கூறியுள்ளேன்? வேறு வழியின்றி செய்து பார்த்தோம். ஆனால் இதற்குப் பிறகு ஒருபோதும் அனைவரின் சம்மதமின்றி அவ்வாறு எங்களுள் செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதியும் எடுத்துக்கொண்டுள்ளோம். ஆசானே, இவ்வாறு செய்தால்தான் நாம் கலிங்கா சென்றடைய முடியும் என்பதால் நான் தான் செய்து பார்க்கலாம் என்று யோசனையை கூறினேன். அது என்ன அப்படி ஒரு யோசனை? மதிநாகசுரா கூறு. யாழியும் மந்தாவும் நம் அனைவரையும் சிறிதாக்கி என்ன செய்யப் போகிறார்கள்? சாம்பினிகள் உட்பட அனைவரையும் சிறிதாக்கி நம்மவர்களை 2 கூடைகளிலும் சாம்பினிகளை 8 கூடைகளிலும் என்று அனைவரையும் கூடைகளினுள்ளே போகச் செய்து அந்த கூடைகளை துணி கொண்டு கட்டிவிடுவோம். நானும் சிகராசுரனும் ஒரு பலமான நீளமான கம்பில் அந்த கூடை துணி முடிச்சுகளை வரிசையாக மாட்டிவிடுவோம். அந்த கம்பின் ஒரு புறத்தை நானும் மறுபுறத்தை சிகராசுரனும் பிடித்துக்கொண்டு லகிமா சித்தியை பிரயோகம் செய்து அனைவரையும் காற்றிலே தூக்கிக் கொண்டு மிதந்தே கலிங்கா சென்றடைந்திடலாம். என்ன சொல்கிறீர்கள் ஆசானே? எல்லாம் சரிதான். ஆனால் நம்முள் கர்ப்பிணி பெண்கள் உள்ளனர். அவர்களை பத்திரமாக அழைத்துச் செல்ல வேண்டும். அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக மிகவும் கவனமாகவே அவர்களை கையாள்வோம். கவலை வேண்டாம் ஆசானே. இந்த திட்டத்தை நிறைவேற்ற நம்மவர்களுக்குள்ளேயே நம் சித்திகளை உபயோகிக்க வேண்டி இருந்ததால்தான் அப்படி செய்து பார்த்தோம். தங்களிடம் சொல்லாமல் செய்தமைக்கு எங்களை மன்னியுங்கள் ஆசானே. எடுத்துக்கொண்ட உறுதிமொழியில் உறுதியாக இருங்கள், அது போதும். நிச்சயம் இருப்போம் ஆசானே. இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றலாமா? ஆகட்டும் மதிநாகசுரா, நாளைக்கே பயணிக்க ஆயத்தமாக அனைவரிடமும் கூறிவிடுங்கள். நானும் முக்கியமானவைகளை எடுத்து வைத்துக் கொள்கிறேன். சென்று அனைவரிடம் சொல்லிவிடுங்கள்.
ஆகட்டும் ஆசானே, நான் போய் வேண்டியவைகளை ஏற்பாடு செய்கிறேன். மந்திராசுரா, எனக்கு நீ சிலவற்றை எடுத்துக்கொண்டு போக உதவி செய்ய வேண்டும். ஆகையால் நீ இங்கேயே என்னுடன் இரு. மதி, நீ போய் அனைவரையும் தயாராகச் சொல்லி அந்த சாம்பினிகளையும் தயாராகச் சொல். ஆகட்டும் ஆசானே. மந்திரா, நீ ஆசானுக்கு வேண்டியதை செய்து கொடு, நான் வெளியே செல்கிறேன். அப்படியே செய்கிறேன் மதிநாகசுரா, நீ சென்று வா, ஆசானை நான் பார்த்துக் கொள்கிறேன். மதிநாகசுரன் வெளியே வந்து ஆசானுடன் உள்ளே பேசியவற்றை கூறி யாகம் யாழியிடமும் மந்தாகிஷியிடமும் அவர்களது சித்திதான் மிகவும் உபயோகப்படப் போவதாக கூறி பயணத்திற்கு தயாராகச் சொன்னான். சிகராசுரனை அழைத்து அவர்கள் இருவரும் சேர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் விளக்கினான். அன்று மகுடாந்த மலையினுள் பரபரப்பாக வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. அவரவர்களுக்குத் தேவையானதை எடுத்து வைத்துக் கொண்டனர். அன்றிரவு உறங்குவதற்கு படுத்தபோது நவியாகம்ஷி மதிநாகசுரனிடம், மதி, நம் அனைவரையும் ஆசான் அசுரகிரி வனத்திலிருந்து பாதாளபுரி வனத்திற்கு சட்டென ஏதோ ஒரு மந்திரம் போட்டு அழைத்து வந்தாரே, அதேபோல் இப்போது அந்த மந்திரத்தைச் சொல்லி நம்மை கலிங்காவிற்கு அழைத்துச் செல்ல அவரால் முடியாதா? நவியா, அதை பற்றி நாங்கள் சிந்திக்காமல் இருப்போமா? இல்லை ஆசான்தான் சிந்திக்காமல் இருந்திருப்பாரா? அந்த மந்திரம் ஒரே எல்லைக்குள் பிரயோகிக்கலாமே தவிர கடல் தாண்டி பிரயோகம் செய்ய முடியாது. ஏன், உனக்கு பயமாக இருக்கிறதா? நான் மட்டுமென்றால் பயமிருந்திருக்காது. இப்போது இருவராக இருக்கிறோமே என்ற கவலை பயமாகத் தோற்றமளிக்கிறது. அடிக்கள்ளி, இருவர் என்று உன்னையும் உன் பிள்ளையையும் மட்டும் கூறுகிறாய். நாம் மூவர் அல்லவா? உங்களுக்கென்ன அசுரர் தலைவரே, தாங்கள் வீராதி வீரர், வீர பராக்கிரமங்களின் அதிபதி. உங்களை நினைத்து நாங்கள் இருவரும் எதுக்காக பயப்படப் போகிறோம்? சரி, அப்படிப்பட்ட வீரனின் மனைவியும் அவள் வயிற்றில் வளரும் நம் பிள்ளையும் பயப்படுவது சரியா? அந்த வீரனுக்கு இருவரையும் காக்கத் தெரியாதா என்ன? ஓ, மன்னியுங்கள் தலைவரே, இனி எங்களுக்கு எந்தவித பயமுமின்றி பயணம் செய்ய இந்த தாயும் சேயும் தயார். மிக்க மகிழ்ச்சி. இப்போது சற்று நேரம் ஓய்வெடுங்கள் இருவரும். நான் சென்று சிகராசுரனுடன் நாளைய பயணம் பற்றி சற்று உரையாடிவிட்டு வருகிறேன் என்று கூறி அவர்கள் அறையிலிருந்து வெளியே வந்து சிகராசுரனின் அறையின் வாயிலில் நின்று கொண்டு அவனை வெளியே அழைத்தான் மதிநாகசுரன். சிகராசுரனும் வந்தான். இருவருமாக வெகுநேரம் பேசிவிட்டு அவரவர் அறைகளுக்குள் சென்று உறங்கினர். காலை விடிந்தது. சூரிய பகவான் விழித்துக் கொண்டாலும் அவரால் எல்லா இடங்களிலும் முன்பை போல் பிரகாசிக்க முடியவில்லை. ஆம், அசுரர்கள் கைப்பற்றிய அனைத்து இடங்களையும் இருள் சூழ்ந்திருந்தது. சூரியதேவன் தன் 1000 கரங்களில் சிலவற்றை குறிப்பிட்ட சில இடங்களில் நீட்ட முடியாமல் போக சற்று குழப்பத்தில் ஆழ்ந்தார். அதை பற்றி தேவேந்திரனிடம் அன்று இரவே பேச வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டே தன் வேலையை செய்து வந்தார். அசுரர்கள் அவர்களின் திட்டப்படியே அவரவர்களுக்குத் தேவையானவைகளை கையில் எடுத்துக்கொண்ட பின் யாகம் யாழியும் மந்தாகிஷியும் அனைவரையும் மதிநாகசுரன் சிகராசுரன் தவிர அனிமா சித்திக்கொண்டு அணுவின் அளவிற்கு மாற்றி தங்களையும் மாற்றிக் கொண்டனர்.
வடிவில் சிறியதானதும் அனைவரும் அவரவர் கூடைக்குள் சென்றனர். சாம்பினிகளுக்கு 8 கூடைகளை காட்டி அதனுள் செல்லும்படி உத்தரவிட்டான் மதிநாகசுரன். அவனின் கட்டளைப்படி அனைத்து சாம்பினிகளும் கூடைகளுக்குள் சென்றன. சிகராசுரனும் மதிநாகசுரனுமாக 10 கூடைகளையும் துணி கொண்டு கட்டி அவற்றை நீளமான கம்பில் மாட்டிவிட்டு அந்த கம்பை தூக்கிக் கொண்டு மகுடாந்த மலையை விட்டு வெளியே வந்ததும் மலைவாயில் தானாக மூடியது. இருவரும் அனைவரும் அடங்கிய கூடைகளுடன் வெளியே வந்ததும் அவர்கள் லகிமா சித்தி மந்திரமான இலையைப் போல காற்றில் மிதந்திட, லயமாகத் தவழ்ந்திட, கியமதமின்றி தேடிட, காற்றைப் போல எட்டு திக்கும் பறந்திட என்று உச்சாடனம் செய்ததும் கம்பில் மாட்டிய 10 கூடைகளுடன் மதிநாகசுரனும் சிகராசுரனும் காற்றில் மிதக்கத் துவங்கினார்கள். தாரசி, அனுரோகமி, கலீப்பி வான்வழியே காற்றில் மிதந்து கொண்டே பூர்வரச்னாகர் சாகரத்தின் மேல் பறக்கலானார்கள். கூடையில் இருந்தவர்களுக்கு வெளியே பார்க்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. ஆனால் துணி கொண்டு மூடப்பட்டிருந்ததால் பார்க்க முடியவில்லை. ஆகையால் அமைதியாக அமர்ந்திருந்தனர். முதல் கூடையில் கார்கோடையன், மந்திராசுரன், நவியாகம்ஷி, யாகம்யாழியும், இரண்டாவது கூடையில் கோபரக்கன், சிம்பாசுரன், மந்தாகிஷி மற்றும் மிளானாசுரி அமர்ந்திருந்தனர். மந்தாகிஷிக்கு வெளியே சாகரத்தை பார்த்தாக வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற அதை சிம்பாசுரனிடம் தெரிவித்தாள். சிம்பாசுரனும் ஏதாவது செய்து வெளியே எட்டி பார்க்க முடியுமா என்று முயற்சித்ததை பார்த்த மிளானாசுரியும் கோபரக்கனும் அது கூடாது என கட்டளையிட்டு அமைதியாக இருவரையும் அமரச் சொன்னார்கள். மந்தாகிஷியின் ஆசை அவளை சும்மா உட்கார விடவில்லை. அவள் கையை பின்னால் வைத்துக்கொண்டு விரலில் இருந்த நீண்ட நகத்தினால் கூடையின் துவாரம் வழியே கட்டப்பட்டிருந்த துணியில் ஓரிடத்தில் துளை போட மெல்ல சிறிய கீறல் போட்டாள். இதை அந்த கூடையிலிருந்த மற்ற எவரும் கவனிக்காதவாறு செய்தாள். சிம்பாசுரனுக்கே தெரியாதவாறு செய்தாள். ஆனால் அந்த கீறல் வழியே சாகரத்தை பார்க்க வேண்டுமெனில் அவள் திரும்பி அமர்ந்தாலே முடியும். எனவே மனதில் ஒரு திட்டம் தீட்டினாள். அதன்படி தன்னை சாகரத்தை பார்க்க விடாத கோபரக்கனிடமும் மிளானாசுரியிடமும் கோபித்துக் கொள்வது போல பாவனை செய்து அவர்களை பார்க்க விருப்பமில்லை எனச் சொல்லி திரும்பி கூடையின் சுவற்றை பார்த்து அமர்ந்தாள். மந்தாகிஷியின் நடவடிக்கைகள் அந்த கூடையிலிருந்த மற்ற மூவருக்கும் சற்று சந்தேகத்தை கிளப்பியது. ஆனாலும் அவளிடம் ஒன்றும் சொல்லாமல் இருந்தனர். அவர்கள் உறங்குவதற்காக காத்திருந்தாள் மந்தாகிஷி. சற்று நேரத்தில் மூவரும் உறங்கிப் போனார்கள். உடனே மந்தாகிஷி அந்த கூடையின் துவாரத்தில் நகம் கொண்டு துணியில் போட்ட கீறல் வழியே வெளியே பார்க்க முயன்றாள். ஆனால் அவளின் பெருத்த வயிறு அவளை பார்க்க விடவில்லை. வெளியே எட்டி பார்க்கும் ஆர்வம் அதிகரித்தது மந்தாகிஷிக்கு. அனைவரும் உறங்குகிறார்கள் என்பதால் அவள் உயரத்திற்கு கூடையிலேயே துளை போட்டு அதன் வழியே துணியை நகத்தால் கிழித்தாள்.
துணி கிழிந்ததும் அந்த கூடை மற்ற கூடைகளை விட சற்று கீழே தாழ்ந்தது. பாதி கடல் தாண்டியிருந்தனர். கூடையினுள் நடப்பதறியாத சிகராசுரன் அந்த கூடை இறங்கியதை கவனித்தான். உடனே, மதிநாகசுரா, நமது இரண்டாவது கூடையின் துணி கிழிந்து கூடை சற்று இறங்கியுள்ளது, என்ன செய்யலாம் என்று முன்னே கம்பை பிடித்து பறந்து கொண்டிருந்த மதிநாகசுரனிடம் கூற, இருவரும் ஒரே இடத்தில் நின்று கொண்டே காற்றில் மிதந்தனர். பறப்பது நின்றதும் முதல் கூடையிலிருந்த ஆசான், என்ன மந்திரா, அவர்கள் பறப்பதை நிறுத்திவிட்டார்கள் போல எனக்கு தோன்றுகிறதே, உனக்கு அப்படி தோன்றுகிறதா? ஆமாம் ஆசானே, எனக்கும் அப்படிதான் தோன்றுகிறது. ஒருவேளை நாம் கலிங்கா வந்துவிட்டோமோ? இருக்காது, அதற்கு இன்னும் நேரம் இருக்கே. ஏதோ வெளியே நடக்கிறது, அதனால்தான் அவர்கள் நின்றிருக்க வேண்டும் என்று என் மனதில் படுகிறது. நம்மால் பார்க்கவும் முடியாதே, என்ன செய்வது ஆசானே? என்னது இது, நம்மை எங்கோ கீழே மண்ணில் வைப்பது போல் தோன்றுகிறதே, நாம் வந்துவிட்டோமா என்று தூக்கத்திலிருந்த மிளானாசுரி எழுந்து கேட்க மற்ற இருவரும் எழுந்து கொண்டனர். மந்தாகிஷி அமர்ந்திருக்கும் விதத்தை பார்த்த மிளானாசுரி அவளை திரும்பச் சொன்னாள். மந்தாகிஷியும் மெல்ல திரும்பி மிலானாசுரியை பார்த்து அமர்ந்தாள். அவள் திரும்பும்போது கூடையிலிருந்த துவாரத்தை பார்த்து விட்டாள் மிலானாசுரி. உடனே மந்தாகிஷியை அங்கிருந்து நகர்ந்து அமரச் செய்தனர். பின் அவளை பார்த்து, என்ன மந்தாகிஷி, உனக்கு எத்தனை முறை நாங்கள் சொன்னோம், ஏன் இப்படி செய்துள்ளாய்? இதனால் ஏதாவது பிரச்சனை வந்திருந்தால் நாம் நமது கடமையிலிருந்து தவற வேண்டி வராதா? சொல், ஏன் இப்படி செய்தாய்? இல்லை அக்கா, வெளியே சாகரம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கும் ஆவலில் செய்துவிட்டேன், என்னை மன்னியுங்கள். வெளியே நம்மை தரையிறக்கியது எதனால் என்று தெரியவில்லையே. ஒருவேளை நீ செய்த காரியத்தினால் என்றால் ஆசானின் கடுங்கோபத்திற்கு ஆளாவாய் மந்தாகிஷி. அதை கேட்டதும் நடுங்கிப் போன மந்தாகிஷி, அச்சுச்சோ சிம்பாசுரா, நீயே இப்படி சொன்னால் நான் என்ன செய்வது? யாரோ நம் கூடையை ஏதோ செய்கிறார்கள், அமைதியாக இருங்கள் என்றான் கோபரக்கன். இதுதாங்க அத்தியாயம் 15, நடுவானில் நடுக்கம். ஆசானின் இடமாற்று விசை மந்திரம் ஏன் உபயோகிக்கவில்லை என்பதற்கான விடையும், அசுரர்கள் அவர்களுக்குள்ளே சித்திகளை பிரயோகிக்க முடியுமா முடியாதா என்பதற்கான விடையும் இந்த அத்தியாயத்துல நமக்கு கிடைச்சிருச்சு. மேலும் இந்த ஆர்வக்கோளாறான மந்தாகிஷி செய்த செயலால் அவர்கள் நடுவானிலேயே மிதந்து கொண்டிருக்கிறார்களா, இல்லை எங்கேனும் தரையிறக்கப்படுகிறார்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.